எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
வணக்கம். எந்த உணவு எந்த காலத்துல நம்ம சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களோட ஆரோக்கியம் என்றுமே சூப்பராக தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். இடம், பொருள், ஏவல் அப்படிங்கிறது நம்மளுடைய குணத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் பொருந்தும். காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இயற்கை பழங்களையும் காய்கறிகளையும் விளைவிக்கிறோம். அது அந்தந்த காலத்துல சாப்பிட்றதே நம்மளுக்கு ரொம்ப நல்லது. சில காய்களை நம்ம வெயில் காலத்துல சாப்பிட்டோம்னா அதிகப்படியான சூடு, வாய்வு அப்படிங்கிற பிரச்சனைகளை கொண்டு சேர்க்கும். அதே மாதிரி தான் குளிர் காலத்துலையும் குளிர் தன்மையான காய்கறிகளை சாப்பிட்டோம்னா வாதம் உண்டாகிற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆயுர்வேத முறையில எந்த உணவை எப்போ சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெயில் கால உணவுகள். வெயில் காலத்துல உணவு வகைகளை பெரிதா மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் எதுவும் இல்லைங்க. அரிசி, சப்பாத்தி இதெல்லாம் எப்பவுமே சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடலாம். உணவுல மோர் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நார் சத்து அதிகம் இருக்கிற பழங்கள், காய்கறிகள் சாப்பிடலாம். பூசணிக்காய், முருங்கை, வெள்ளரி, சுரக்காய் நம்மளுடைய உடலுக்கு குளிர்ச்சியை தரும். வெயில் காலத்துல சற்று தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னா, கத்திரிக்காயை அடிக்கடி சாப்பிட்றத தவிர்ச்சிடலாம். பயிறு, ராகி, அதிக மைதா உணவுகள், எள்ளு, வேர்க்கடலை, பருப்பு வகைகளை சாப்பிட்றத தவிர்ச்சிடணும். பிரெட்டு, பிஸ்கெட் சாப்பிட்றத கூட நம்ம அறவே தவிர்ச்சிடணும். குளிர்காலத்துல சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்னு பார்த்தோம்னா, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் குளிர்காலங்களில் சாப்பிட வேண்டிய உணவுகள்ல சிறந்ததா இருக்கு. மீன்கள்ல அதிக அளவுல ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. தேவையான அளவு மீன்களை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குளிர்காலத்துல சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னன்னா, சிறு தானியங்களை சேர்த்து சப்பாத்தி செஞ்சு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கறது ரொம்ப நல்லது. வேர்க்கடலை குளிர்காலங்களை சரியான உணவு முறையை பெருக்கிறதுக்கும் தேவையான பிராணவாயுவை சாப்பிட்றதுக்கும் வேர்க்கடலை கொஞ்சோண்டு உணவுல சேர்த்துக்கிறதுக்கும் ரொம்ப நல்லது.
குளிர்காலத்தில் சாப்பிட வேண்டிய உணவுகள்னா குளிர்காலங்களில் உணவில் தேனை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது ஜீரண சக்தியை அதிகரித்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யும். குளிர்காலத்தில் சாப்பிட வேண்டிய உணவுகள்: பாதாம் பருப்பு அதிக அளவில் பலன் தரக்கூடியது. இதன் மூலமாக நம்ம குளிர்காலங்களில் ஏற்படுற மல சிக்கலை தவிர்க்கிறதுக்கும் பாதாம் உதவி செய்யுது. குளிர்காலத்தில் சற்று தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னா, குளிர்ச்சி தரக்கூடிய பூசணிக்காய், வெள்ளரிக்காயை, தர்பூசணி இதெல்லாம் அடிக்கடி சாப்பிட்றத தவிர்ச்சிடணும். இது நம்மளுடைய உடலில் மேலும் குளிர்ச்சி அடைஞ்சிரும். அதிக கொழுப்புள்ள உணவுகளும் கொழுப்புள்ள பால் கட்டாயமாக தவிர்க்கணும். கொழுப்புகள் இருக்கிற உணவுகள் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுடைய சூட்டை தந்தாலும் அஜீரணத்தை உண்டாக்கிடும். அதே மாதிரி தான் அதிக நார்சத்து நிறைந்த காயும் பழங்களையும் தவிர்ச்சிடலாம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.